karnataka மாநிலத்தில் ஒரு பெரிய அரசியல் புயலை மதச்சார்பற்ற ஜனதா தளத்தை சேர்ந்தவரும் தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் துன்புறுத்தல் வீடியோக்கள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதோட அவருடைய அப்பாவும் பாலியல் புகாரில் இப்போ சிக்கியிருக்கார். இப்படி அப்பாவும் மகனும் பாலியல் புகாரில் சிக்கினதால அந்த கட்சியோட தேர்தல் கூட்டணி வைத்திருக்கிற பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் பின்னடைவும் இப்போ karnataka மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். 1990 காலகட்டங்களில் karnataka வில் தேவகவுடா குடும்பத்தை எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான உயரத்தை தொட்டது தான் அந்த குடும்பம். இன்னைக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த தந்தையும் மகனும் சிக்கியிருக்கிற பாலியல் பிரச்சனையால் அந்த குடும்பமே தலைகுனிஞ்சி நிற்கக்கூடிய சூழல் இப்போ ஏற்பட்டிருக்கு. தேவகவுடாவோட மூத்த மகன் ரேவண்ணா, இவர் மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை சேர்ந்தவர், அதோட சட்டப்பேரவை உறுப்பினரும் கூட. அவருடைய மகன் பிரஜ்வல் ரேவண்ணா, அவரும் அதே கட்சியை சேர்ந்தவர். பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய சித்தப்பா தான் குமாரசாமி, கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். கடந்த முறை ஹசன் மக்களவை தொகுதி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் தான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா. இந்த முறையும் அவர் அதே தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டிருக்கிறார். நாட்டில் நடந்த ரெண்டாம் கட்ட தேர்தலின் போது karnataka மாநிலத்தில் நடந்த 14 மக்களவை தொகுதி தேர்தல்களில் இந்த தொகுதியும் ஒன்றாக இருந்தது. இந்த பாலியல் புகார் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் ஹசன் தொகுதியில் நடந்ததால அந்த தொகுதியில் மீண்டும் பிரஜ்வல் ரேவண்ணா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாசமா ஹசன் தொகுதியில் பல இடங்கள்ல, அதாவது பொது இடங்கள்ல நூற்றுக்கணக்கான பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பாலியல் ரீதியான வீடியோக்கள், படங்கள் அடங்கின பென்டிரைவ்கள் விநியோகம் செய்யப்பட்டது. அதாவது பேருந்து இருக்கைகள், பேருந்து நிலைய இருக்கைகள், ரயில் நிலைய இருக்கைகள், ரயில் நிலையங்கள் இது போன்ற இடங்கள்ல பொதுமக்கள் கண்ணில் படும்படியாக இந்த பென்டிரைவ்கள் போட்டு செல்லப்பட்டிருக்கு. இந்த பென்டிரைவ்களை ஆர்வமாக எடுத்துட்டு போனவங்க அதில் இருக்கிற படங்களை பார்த்தபோது பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான பாலியல் படங்களும் வீடியோக்களும் இருக்கிறத கண்டு அதிர்ச்சி அடைஞ்சாங்க. முதல்ல இந்த வீடியோக்கள் மார்பிங் செய்யப்பட்டவை. தேர்தல் நேரத்தில் வேணும்னே பிரஜ்வல் ரேவண்ணாவை தோற்கடிக்கணும், பழிவாங்கணும் அப்படிங்கிற முயற்சியில் சில பேர் ஈடுபட்டு இத்தகைய வீடியோக்களை பகிர்வதாக சொல்லப்பட்டு வந்தது. மதச்சார்பற்ற ஜனதாதள நிர்வாகிகள் இதை ஆணித்தரமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பரவலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் மீடியாக்களில் புகார் தெரிவிக்க தொடங்கினாங்க. இந்த வீடியோக்கள் மார்பிங் செய்யப்பட்டவை இல்லை அப்படிங்கிறத மக்கள் ஓரளவு நம்ப தொடங்க ஆரம்பித்தாங்க. இதனால் karnataka மாநிலத்தில் மிகப்பெரிய அதிர்வலை இப்போது பாஜகவுக்கு எதிராகவும் குமாரசாமி தலைமையிலான JDS மதச்சார்பற்ற ஜனதாதள் கட்சிக்கும் எதிராக திசை திரும்பியிருக்கு. தன்னை பற்றிய பாலியல் ரீதியான படங்கள் வரக்கூடும் அப்படின்னு முன்பே அறிந்த பிரஜ்வல் ரேவண்ணா அது தொடர்பாக முன்கூட்டியே ஒரு புகாரை காவல் நிலையத்தில் பதிவு செஞ்சிருக்கார். அதாவது தன்னை மார்பிங் செய்து வீடியோக்கள் படங்கள்லாம் வெளியிடப் போவதாக அவர் தெரிவிச்சிருக்கார். அதன் பிறகுதான் இது தொடர்பான விஷயம் மீடியாவுக்கு தெரிய வருது. இந்த நிலையில ரேவண்ணா வீட்டில் பணிபுரிந்த பெண் ஒருத்தர் காவல் நிலையத்தில் சமீபத்தில் புகார் தெரிவித்தார். இதை தொடர்ந்து மீடியா இந்த விஷயத்தை மெல்ல பேச தொடங்கினது. 2019லிருந்து 2022 வரைக்கும் பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய தந்தை ரேவண்ணா ரெண்டு பேருமே வீட்டில் பணியில் இருந்த பெண்கள் 6 பேரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த பெண்மணி தன்னுடைய புகாரில் தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோக்கள் பரவலாக நாட்டின் பல பகுதிக்கும் சென்றடைந்த நிலையில் ஏராளமான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் தான் தைரியமாக இந்த புகாரை தான் காவல் நிலையத்தில் கொடுத்ததாகவும் அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது தொடர்பாக எந்த வழக்குமே karnataka அரசால் பதிவு செய்யப்படலை. ஆனால் karnataka மாநில மகளிர் பாதுகாப்பு ஆணையம் அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் 4 பிரிவுகளின் கீழே பிரஜ்வல் ரேவண்ணா மீது இப்போதைக்கு வழக்கு பதிவாகியிருக்கு. இதை தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அதன் விசாரணைக்கும் karnataka அரசு உத்தரவிட்டிருக்கு. இந்த பிரச்சனை பற்றி மீடியாக்கள் ஏன் செய்திகளை வெளியிடலை அப்படிங்கிற சந்தேகமும் பல பேருக்கும் எழுந்தது. ஆனால் கடந்த ஆண்டிலேயே தன்னை சேர்ந்த ஒரு விஷயத்தை பொதுவெளியில் ஒளிபரப்ப தடை கோரி ஒரு உத்தரவை நீதிமன்றத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா பெற்றிருந்திருக்கிறார். இதனால தான் குறிப்பிட்ட சில பிரபல ஊடகங்கள் இதை ஒளிபரப்ப முடியல அப்படின்னு சொல்லப்படுது. தந்தையாலும் மகனாலும் நூற்றுக்கணக்கான பெண்கள், அதாவது வேலை கேட்டு வரக்கூடிய பெண்கள், பணியிட மாறுதல் கோரி வந்தவர்கள், கட்சியை சேர்ந்த உதவி கோரி வரும் பெண்கள் இப்படின்னு பல பேரும் இப்படிப்பட்ட பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறதாகவும் இப்போ சொல்லப்பட்டு வருது. இதனால் karnataka மாநிலமே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. தன்னுடைய தொகுதியில் தேர்தல் முடிந்த கையோடு பிரஜ்வல் ரேவண்ணா நிலைமை எல்லை மீறி போவதை உணர்ந்து ஜெர்மனிக்கு தப்பிச் சென்று விட்டதாக சொல்லப்படுது. ரேவண்ணா அவரது மகன் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக karnataka மாநிலத்தில் இப்போ பெரிய அளவில் போராட்டங்களும் தொடங்கியிருக்கு. இதனால் அடுத்த கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தலில் மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சிக்கும் அதனுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாஜகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. தந்தை மகனுடைய அந்த சில்மிஷ விவகாரத்தை ஏற்கனவே அறிந்து வைத்திருந்த பாஜக நிர்வாகிகள் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது பாஜக தலைமைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. ரேவண்ணா குடும்பத்தினர் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்தும் அது தொடர்பாக காணொலிகள் எதிர்கட்சியினரிடம் சிக்கியிருப்பதாகவும் தேர்தல் நேரத்தில் அவை வெளிவரக்கூடும் அப்படின்னும், அதனால இந்த கட்சியோட கூட்டணி வச்சா தேசிய அளவில் பாஜகவுக்கு களங்கம் ஏற்படும் அப்படின்னும் கடிதம் மூலமாகவும் கட்சி தலைமைக்கு எச்சரித்திருக்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. எல்லாவற்றையும் மீறித்தான் பாஜக ஜேடிஎஸ் கட்சியோட தேர்தல் கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதும் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த நிலையில முன்னாள் முதல்வரும் மதச்சார்பற்ற ஜனதாதள தலைவரும் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய சித்தாப்பாவுமான குமாரசாமி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை வரவேற்றிருக்கார். சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். யார் தவறு செய்திருந்தாலும் நாட்டின் சட்டத்தின்படி தலைவணங்க வேண்டும். அவர்களை பாதுகாக்கும் பேச்சுக்கே எங்களிடம் இடமில்லை அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் ரேவண்ணா அவருடைய மகன் பிரஜ்வல் ரேவண்ணா ரெண்டு பேரையும் கட்சியிலிருந்து நீக்கும் நடவடிக்கையை கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக எடுக்க வேண்டும். அப்போதுதான் கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்னும் கட்சி நிர்வாகிகள் பல பேரும் வலியுறுத்த தொடங்கியிருக்காங்க. இதையடுத்து இப்போதைக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவை கட்சியிலிருந்து நீக்கி இருக்காங்க. இதுக்கிடையில பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய தந்தை ரேவண்ணா ரெண்டு பேர் மீதும் வீட்டில் வேலை செய்த முன்னாள் பெண் ஊழியர் ஹசன் புகார் கொடுத்திருக்கிறது தொடர்பா விசாரணை தொடங்கி இருக்கு. இந்த சூழல்ல புகார் அளித்த பெண்ணுடைய மாமியார் கௌரம்மா அப்படிங்கிறவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு ரேவண்ணா மனைவி பவானி பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில ரேவண்ணா மீதும் பிரஜ்வல் ரேவண்ணா மீதும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் தொடர்பாக மருமகள் புகார் தெரிவிச்சிருக்கிறது உள்நோக்கம் கொண்டதாக இருக்கு. என் மருமகளுடைய நடத்தை சரியில்லை. அவள் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாள். ஆனால் இப்போதுதான் புகார் அளித்திருக்கிறாள். தேவகவுடா குடும்பத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதுதான் என்னுடைய மருமகளின் நோக்கமாக இருக்கிறது. ரேவண்ணா எங்கள் குடும்பத்துக்கு கடவுள் மாதிரி. அவரது மனைவி பவானி எங்களுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார் அப்படின்னு அந்த பேட்டியில அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதனால இந்த விவகாரத்தை மதச்சார்பற்ற ஜனதா தளமும் பாஜகவும் தேர்தல் முடியும் வரை திசை திருப்பத்தான் விரும்புவோம். அதற்கான இன்னும் பல யுக்திகளையும் முயற்சிகளையும் கூட இரு கட்சிகளும் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டினா மீதம் இருக்கிற 14 தொகுதிகளுக்கான தேர்தல்களில் இந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் தோல்வியை சந்திக்கும் நிலை கூட ஏற்படும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. karnataka மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற இந்த விவகாரத்தை காங்கிரஸ் கட்சி தீவிரமாக எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கியிருக்கு. காங்கிரஸ் தவிர பிற எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தை நாடளவில் பேச தொடங்கியிருக்கு. karnataka மாநிலத்தில் முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கு நடந்தது. அடுத்த கட்டமாக மே 7ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த சூழல்ல இந்த தேர்தலில் பெண்களுடைய வாக்குகள் மதசார்பற்ற ஜனதாதள கட்சிக்கும் பாஜகவுக்கும் விழுமா அப்படிங்கிற சந்தேகம் இப்போது எழுப்பப்பட்டு வருது. அந்த அளவுக்கு karnataka மாநிலத்தில் பெண்கள்கிட்ட இந்த விவகாரம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.